அதாவது கலைஞர் மீதான வெறுப்பு என்பது அவர் மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் குறையாதுங்கிறது தான். வேற யாருக்காவது இதை பண்றாங்களா கவனிங்களேன்.
ம்.
ஏன்னா அவர் செஞ்சுட்டு போன வேலை அப்படி. இப்ப வரைக்கும் தகதகான்னு எரியுதுன்னா அவர் எப்பேற்பட்ட மிளகாச்சாந்தை அரைத்து எல்லாத்தையும் வருஷ கட்டி நிக்க வச்சு பின்னாடி பூசி விட்டு போயிருப்பாருன்னு பாருங்க.
இல்ல, அதுல அந்த மேம்பால வழக்கில் கைது பண்ண போட்டோவை போட்டு போடுறாங்க. அது தண்ணியை போட்டு ரெண்டு வந்து போலீஸ்காரனை ஏவி விட்டு செஞ்ச வேலை. அதெல்லாம் இல்லாமல் எந்த பதவியுமே இல்லாமல் கேஸ் போட்டு நீதிமன்றத்தின் வாயிலாக தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சது அந்த மஞ்சள் துண்டு போட்டவர் தான்.
ஊதுபத்தி உருட்ட வச்சது.
ஊதுபத்தி உருட்ட வச்சது யாருன்னு தெரியுமா? அந்த தான் இன்னைக்கு வரைக்கும் இங்கே கதற விட்டுக்கிட்டு இருக்கு.
அது மார்க்ஸ் ஒரு கலைஞர் நினைவஞ்சலியில் ஒன்று எழுதியிருப்பார். அதாவது கலைஞரை ஏன் வெறுக்கிறோம் என்பதை கலைஞர் வெறுப்பாளர்களால், சூத்திர அடிமைகளால் வெளியேவே சொல்ல முடியாது. ஏன் அவர்களால் சொல்ல முடியாது என்பதுதான் கலைஞருடைய வெற்றின்னு.
ஸ்பெஷலு.
ஏன் பண்ண முடியாதுன்னா இவர்களுடைய சாதிய அரிப்பை எல்லாம் அவர் சீண்டி விட்டிருக்கிறார், அதற்கெல்லாம் போயிருக்கார்.
ம். ஆமாம்.
அவர் வளர்ந்தது எங்களால் பொறுக்க முடியவில்லை. யாரு வேணாலும் வந்திருக்கலாம் திமுகவுக்கு, அவர் வந்திருக்க கூடாதுங்கிறத அவர்களால் வெளிப்படையாக சொல்லவே முடியாது அப்படிங்கிறதான் அவருடைய சாதனை. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஊழல் ராணி ஒத்தரோசா பொழப்பை சந்திக்கு இழுத்து விடுவதன் மூலமாக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஜெயலலிதாவின் கால்களை நக்கி கிடந்த அடிமைகளுக்கு இன்றைக்கு ஒரு குரூர திருப்தி கிடைக்குது.
ம். கவர்ச்சி கண்ணி ஜெயலலிதா. ம். ம்.
எத்தனை நாள் டயர் நக்க விட்டுருப்ப நீ, காலில் விழுகுது.
அதான்.
எடப்பாடி சைஸ் என்ன, உருளை விட்டே இல்லை, எத்தனை பேர் உருண்டு கிடந்தாங்க.
ஆமாம்.
அப்போ உருண்டு கிடந்தவர்கள் அத்தனை பேத்துக்கும் நீ திரும்பி வராத இடத்துக்கு சென்று விட்ட பிறகு உன்னை நாங்க போட்டு அடிக்க முடியாது, ஊமுஞ்சியை போட்டு தான் இன்னைக்கு
வழக்கமாக 30 வருஷமா உன்னை தூக்கி போட்டு சாத்துறாங்களே, அவங்களே சாத்து.
அவங்களையே சாத்த விட்டு ரசிக்கிறாங்க.
ம்.
அவங்களால பண்ண முடியாது.
அதான் அதான்
இந்த யுத்தம் செய் கிழவர்கள் மாதிரி தான் உட்கார்ந்துட்டு நம்மளை மிதிக்க விட்டு அவங்க வந்து உள்ளூர ரசித்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான். ரசிக்கிறாங்க, அடிமைகள் ரசிக்கிறாங்க.
மீண்டும்.